Welcome to Hema's language channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது ஏழாம் வகுப்பில் முதல் பருவத்தில் இருக்க இலக்கண பகுதியான வழக்கு, அதனோட book back questions பார்க்க போகிறோம். மதிப்பீடு 1. பந்தர். பந்தரில் வந்து கடைசியில் கொடுத்துருக்க எழுத்து இர் வந்து தப்பானது. அது வந்து இல் வந்திருக்கணும், பந்தல் அப்படின்ற வந்திருக்கணும். அதனால் கடைசியில் அந்த தப்பான எழுத்து வந்ததால் அது கடைப்போலி. செகண்ட் ஒன் மைஞ்சு. மைஞ்சுவில் மை வந்திருக்கக்கூடாது, மஞ்சு வந்திருக்கணும். முதல்லே வந்து நம்மளுக்கு அந்த எழுத்து தப்பாக இருக்கிறதால அது முதற்போலி. அடுத்ததாக மூன்றாவது அஞ்சு. அஞ்சுன்றது ஐந்து அப்படின்னு வந்திருக்கணும். அதில் வந்து எல்லா எழுத்துக்களுமே தப்பானதால் அது முற்று, அதாவது மொத்தமாகவே தப்பு, அதனால் முற்றுப்போலி. அடுத்ததாக நான்காவது அரையர். அரையரில் இடையில வர ரை வந்து தப்பானது, அரையர் வரணும். அதனால் வந்து இடையில வந்த எழுத்து தப்பானதால் அது இடைப்போலி. பந்தர் கடைப்போலி, மைஞ்சு முதற்போலி, அஞ்சு முற்றுப்போலி, அரையர் இடைப்போலி. அடுத்ததாக குருவினா. 1. வழக்கு என்றால் என்ன? நம் முன்னோர் எந்தெந்த சொற்களை என்னென்ன பொருளில் பயன்படுத்தினார்களோ அச்சொற்களை அவ்வாறே பயன்படுத்துவதை வழக்கு என்பர். 2. தகுதி வழக்கின் வகைகள் யாவை? தகுதி வழக்கு 3 வகைப்படும். அவை இடக்கரடக்கல், மங்கலம், குழுவுக்குறி. 3. வாழைப்பழம் மிகவும் நஞ்சுவிட்டது. இத்தொடரில் இடம்பெற்றுள்ள போலி சொல்லை கண்டறிக, அதன் சரியான சொல்லை எழுதுக அப்படி சொல்லியிருக்காங்க. போலி சொல் வந்து இதில் நஞ்சு. நஞ்சு வந்து போலியான சொல், சரியான சொல் வந்து நைந்து அப்படி வரணும். அப்படின்னா வாழைப்பழம் மிகவும் நஞ்சு விட்டது அப்படின்னு கொடுத்துருக்காங்க அவங்க. அதில் நஞ்சு எடுத்துட்டு நம்ம நைந்து ஆட் பண்ணிட்டு வாழைப்பழம் மிகவும் நைந்து விட்டது அப்படின்றது சரியான சொல்.